வணக்கம் நேயர்களே. கடந்த கால அரசாங்கம் நூற்று ஏழு மில்லியன் ரூபாய்களை செலவழித்திருக்கிறது. எதற்காக? இலங்கையினுடைய சுதந்திர தின கொண்டாட்டங்களுக்காக. நாட்டினுடைய பொருளாதாரம் இவ்வாறு ஒரு உடைஞ்ச நிலையில் இருக்கைக்குள்ள, வீழ்ச்சி கண்டிருக்கைக்குள்ள நூற்று ஏழு மில்லியன் ரூபாய்கள் செலவழித்து சுதந்திர தினம் கொண்டாட வேணுமா? நாங்களெல்லாம் அப்படி இல்லை, நாங்களும் கொண்டாடத்தான் போகிறோம். இலங்கையினுடைய எழுபத்தேழாவது சுதந்திர தினத்தை இலங்கையினுடைய colombo சுதந்திர சதுக்கத்தில் வந்து கொண்டாட போகிறோம். எப்படி இப்படியெல்லாம் மில்லியன் கணக்கெல்லாம் செலவழித்து நாங்கள் கொண்டாட போகிறதில்லை. மிகவும் குறைந்த செலவில் வந்து நாங்கள் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடும் பொழுது மக்கள் வந்து பார்க்க வேணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். மக்கள் பார்க்காம உயர் மட்டம் மட்டும் வந்து நின்று பலத்த பாதுகாப்புகளோடு மில்லியன் கணக்காக செலவழிச்செல்லாம் எங்களோட சுதந்திர தின கொண்டாட்டம் அமையாது. இலங்கையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுதந்திர தினம், எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் மிக எளிமையாக பொதுமக்கள் எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி சுதந்திர சதுக்கத்தில் வந்து நடக்கும். இந்த விடயத்தை வந்து சொல்லியிருக்கின்றார் சந்தன அபேரத்ன. இவர் வந்து பொது நிர்வாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சராக இருக்கக்கூடியவர். முப்பதாம் தேதி colombo இல் ஒரு கூட்டம் கூட நடந்துச்சுது. சுதந்திர தினம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கிறது, கருத்துக்களை கேட்பது, அது தொடர்பான நிகழ்வுகளுக்கான ஆயத்தங்கள் என்ன மாதிரி மேற்கொள்வது, இந்த விஷயங்கள் எல்லாம் கலந்து ஆலோசிக்கப்பட்டன. அந்த வகையில்தான் உள்ளூராட்சி அமைச்சர், மாகாண சபைகள் மற்றும் பொது நிர்வாக அமைச்சில் வந்து இந்த விடயத்தை வந்து உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இலங்கையினுடைய சுதந்திர தினம் மிகவும் எளிமையாக செலவுகள் வந்து குறைக்கப்பட்டு இடம்பெறும் என்பதுதான் ஹைலைட்டான விஷயம். இது வந்து எல்லோராலும் ஆமோதிக்கப்படுமா இல்லையா, இதுக்கு வந்து மற்றவங்க என்ன சொல்ல போகிறாங்க என்ற விஷயங்களையும் நாங்கள் கேட்க தயாராக இருக்கிறோம். ஏன் கேட்க தயாராக இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இதுவரை காலமும் இலங்கையில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வு கொண்டாட்டங்கள் உங்களுக்கு தெரியும், பல பல மில்லியன் பில்லியன் கணக்குகள் செலவழிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டது. நாட்டினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கு என்பதை உணர்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டாடுகின்ற சுதந்திர தினம் ஒரு வரலாற்று பதிவாக மைல்கல்லாக மாறும் என்பதில் ஐயமில்லை என்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். ஏனென்றால் தாங்கள் கொண்டாடுகின்ற விதம் அவ்வாறு அமையும். கடந்த காலமும் பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தது, நாடு பொருளாதாரத்தில் படு பாதாளத்துக்குள் விழுந்திருந்தது. இந்த நிலையிலும் கூட நூற்றி ஏழு மில்லியன் ரூபாய்கள் செலவழித்து சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும் சந்தன அபேரத்ன சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதில் அவர் சொன்ன இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னவென்றால், பொதுமக்களும் அந்த சுதந்திர தின நிகழ்வு கொண்டாட்டங்களில் கலந்து கொண்டு பார்வையிடலாம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் சிறப்பான முறையில் colombo சுதந்திர சதுக்கத்தில் வந்து இடம்பெறும். அதை காண இப்பொழுது எனக்கு ஆர்வமாக இருக்கிறது. நீங்களும் அந்த ஆர்வத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி அதை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் பார்க்கலாம். அதற்கான அனுமதிகள் எல்லாம் வழங்கப்படுவதற்கான கூட்டம் தான் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் உங்களுக்குள்ள கேட்கலாம், இலங்கையில் சுதந்திர தினம் கொண்டாடினா நாங்களையும் பார்க்க வேண்டும் என்ற கேள்வி சிலருக்கு எழலாம், பலருக்கும் எழலாம்.
ஏன் எல்லோருக்கும் எழலாம் பெரும்பாலும். ஆனால் சுதந்திர தினத்தை பார்வையிடுவதற்கான ஒரு வாய்ப்பு பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்ற பொழுது அதை பார்வையிட்டால் என்ன என்ற கேள்வியும் உங்களுக்கு எழலாம் இல்லையா? அதனால் தான் அப்படி கூறினேன். தொடர்ந்தும் செய்திகளுக்காக டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே.